மண்ணே வணக்கம். நமது ஓம் நந்தி சித்தர் திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி யூடியூப் பார்க்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் மற்றும் இன்ஸ்டாகிராம் பார்க்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மற்றும் முகநூல் பார்க்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நெகிழ்ச்சியான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டு நாட்களுக்கு முன்பாக எங்களுடைய இந்த பயணத்திலே, சித்தர்கள் பயணத்திலே எங்களுக்கு மூக்குப்பொடி சித்தர் ஆலயமெல்லாம் பழனியெல்லாம் சென்று விட்டு வரும்போது நம்முடைய அமெரிக்காவின் உலக பணக்காரர் ஒருவரும் மற்றும் எல்லோருக்கும் அன்பில் இதயத்தில் இடம் பிடிக்கும் எலான் மஸ்க் என்று சொல்லக்கூடிய இன்ஸ்டாகிராமுடைய ஓனர் அவர்களும் அமெரிக்காவுடைய துறையின் அதிகாரி அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கும் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே யாம் வரும்போது அவருடைய ரசிகனாக இந்த Manikandaprabu OM NANTHI SITHAR இருக்கின்றேன். இந்த நேரத்திலே ரோட்டிலே திண்டுக்கல்லிலே நடந்து வரும்போது ஐயனார் புத்தக உலகம் என்று ஒரு புத்தக கடை உள்ளது. அங்கே புக் எடுப்பது வழக்கம். அங்கே யாம் நடத்து வரும்போதே உள்ளே நுழைந்த உடனே என் கண்ணிலே தென்பட்டது இந்த புத்தகம். இது என்ன என்று கேட்டால் எலான் மஸ்க் வாழ்க்கை வரலாறு என்று இருந்தது. இறைவன் இந்த நேரத்திலே ஹாப்பி சண்டே என்று என்ன ஸ்டோரி போட வேண்டும் என்று இறைவனிடம் கோரிக்கை வைத்தோம். அப்பொழுது வைத்தபோது அவர் சொன்னார், இன்று நீ நினைத்தது அந்த எலான் மஸ்க் அவர்களையே நீ சொல்லி வைக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, இது உண்மையா அப்படின்னு கேட்கும் போதே எங்களுக்கு எந்த ஒரு கல்லெடுத்தாலும் நந்தியாக காட்சி கொடுக்கும். இது அவர் எலான் மஸ்க் அவர்களை நினைத்து வரும்போது, அதிகாரியினுடைய நினைத்து வரும்போதே இந்த காட்சி. ஆகையாலே இன்றைய ஹாப்பி சண்டே எல்லோருக்கும் நாடு ஒற்றுமையாக இருக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். I love my India, I love my village Tamil Nadu city, the great the Elon Musk sir win by win your life and family, the alls good country. I love my India. தாய்மண்ணே வணக்கம்.